அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேரளா உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கு. இந்த முடிவுகள் இன்னைக்கு இந்திய அளவில் பேச்சு பொருளாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்துல கேரளாவில் உண்டியல் கம்யூனிஸ்ட், இத்தாலி காங்கிரஸ் எல்லா வயலும் பயங்கரமான அராஜகம். பாரதிய ஜனதா கட்சி இங்க வரவே வராது. இப்ப தமிழகத்துல பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த திராவிட கட்சிகள், இங்க இருக்கின்ற அல்ற சில்ற உண்டியல் பசங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல உள்ளே நுழைய முடியாதுன்னு பேசுறாங்கல்ல, அதே மாதிரி கேரளாவிலையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா தலைகீழா மாத்திருக்கு. கேரளா அரசியல் வரலாற்றையே தலைகீழா மாத்திருக்கு. நாற்பத்தைந்து வருடங்களாக நாற்பத்தைந்து வருடங்களாக கேரளாவோட தலைநகர் திருவனந்தபுரம் மாநகராட்சியை தொடர்ந்து உண்டியல் கம்யூனிஸ்ட் தான் கைப்பற்றிட்டு இருந்தாங்க. ஆனா நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறையாக சரித்திர வெற்றிய கேரளாவோட தலைநகரை உண்டியல் கம்யூனிஸ்டோட ஆட்சி இருக்கையில அவங்க கிட்ட இருந்து தட்டி பறிச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. மிகப்பெரிய ஆதரவை கேரளா முழுவதும் மிகப்பெரிய ஆதரவை பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் வாரி வழங்கியிருக்காங்க வாரி வழங்கியிருக்காங்க. குறிப்பா பாலக்காடு நகராட்சியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கோழிக்கோடு மாநகராட்சி இருக்கு பாருங்க, அதுல பாரதிய ஜனதா கட்சி நினைச்சாதான் உண்டியல் கம்யூனிஸ்டும் இல்லை இத்தாலி காங்கிரஸோ யாருனாலும் அங்க மேயர் பதவியை அலங்கரிக்க முடியும். அந்த அளவுக்கு மிகவும் செல்வாக்கு மிக்க மிகப்பெரிய சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி கேரளாவில் தொடர்ந்து வளர்ந்துட்டு வருது. அது மட்டும் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்கள்ல தொடர்ந்து வெற்றியை பதிவு பண்ணும்போது இங்க இருக்கின்ற சில்லற பசங்க என்ன தெரியுமா சில்லறத்தனமா பேசுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த படிப்பறிவு இல்லாத மாநிலங்கள்ல எல்லாம் அவங்க வெற்றி பெறுவாங்க. படிப்பறிவு இல்லாத எல்லா வட மாநிலத்திலையும் அவங்க தொடர்ந்து வெற்றி பெறுவாங்க. ஆனா படிப்பறிவு இருக்கிற தென் மாநிலங்கள்ல அவங்க வெற்றி பெறவே முடியாது அப்படின்னு இங்க இருக்கின்ற சில்லற பயலோ உருட்டுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா, டேய் அப்படி சொல்ற அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸோட ஆட்சி இருக்கு அப்படின்னு கேட்டா வாயை பொத்திக்குவான், வாயை திறக்கவே மாட்டான். அதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னா, அப்ப அவங்க அறிவா இருந்தாங்க, இப்ப அறிவா இல்லை அப்படிங்கிற மாதிரி கிறுக்குத்தனமா பேசுவாங்க. அஞ்சு வருஷம் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சா அவங்க மக்களுக்கு ரொம்ப அறிவு இருக்கு, இல்லை தப்பி தவறி பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு கேனத்தனமா பேசுவாங்க. ஆனா இதெல்லாம் இன்னைக்கு சுக்கு நூறா உடஞ்சிருக்கு. இந்தியாவிலேயே அதிகம் படித்த மக்கள் இருக்கிற கேரளாவிலேயே பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு சக்க போடு போட்டுட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளை பத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு ஒரு பதிவை போட்டிருக்காரு, படிக்கிறேன் கேளுங்க. நாற்பத்தைந்து வருடங்களாக இடதுசாரிகள் வசம் இருந்த கேரள தலைநகர் திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றி இருக்கின்றது.
கேரள அரசியலில் ஒரு திருப்பு முனையான தருணம் இது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னும் சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. முன்னம்பலம் வார்டு, கேரளாவில் முன்னம்பலம் வார்டுல நானூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் அப்பாவி ஹிந்துக்களோட நிலங்களை இந்த ஜமாத் வந்து இதெல்லாம் வக்பு போர்டோட நிலம் அப்படின்னு உரிமை கொண்டாடி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குடும்பம் வந்து அந்த கிராமத்தை விட்டே வெளியேற சூழ்நிலை இருந்துச்சு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் வக்பு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க பாருங்க. அந்த சட்ட திருத்த மசோதாவினால அவங்களுடைய கிராமமே இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. அதற்கு நன்றி கடனா அங்க மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்குகளை அள்ளி கொடுத்திருக்காங்க அள்ளி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, திருவனந்தபுரத்துல ஸ்ரீலேகா ஐபிஎஸ், அதாவது கேரளாவிலேயே முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவங்க பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சிருந்தாங்க. அவங்களும் மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. திருவனந்தபுரத்தோட, கேரளா தலைநகர் திருவனந்தபுரத்தோட மதிப்புக்குரிய மேயராக அவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிதரூர் அவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசிதரூர் அவர்கள், அவர் திருவனந்தபுரத்தோட எம்பி தான், அவருக்கு கூட ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. படிக்கிறேன் கேளுங்க. இன்றைய கேரளா உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் அதிக கவனம் பெற்றுள்ளன. மக்களின் நோக்கம் தெளிவாக தெரிகிறது. கேரளாவின் ஜனநாயக உணர்வு வெளிப்பட்டுள்ளது. திருவனந்தபுரத்தில் பாஜக அடைந்துள்ள வெற்றி வரலாற்று சாதனையாகும் அப்படின்னு கேரளா காங்கிரஸ் எம்பி திருவனந்தபுர எம்பியே இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸ் இருக்க, நம்ம அகில இந்தியா காமெடி பீஸ் பப்பு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா, படிக்கிறேன் கேளுங்க. கேரளா உள்ளாட்சி தேர்தல் காங்கிரஸ் கூட்டணிக்கு கேரளா மக்கள் பெருவாரியாக அளித்த ஓட்டு எங்கள் மீது உள்ள நம்பிக்கை வளர்ச்சியை காட்டுகின்றது. மக்களுக்கு சல்யூட். நான் அந்த பப்பு ராகுல் பூந்திக்கிட்ட பச்சையா கேட்கிறேன், யோ உனக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொர்ண வெக்கம் இருக்கா? அதாவது பாரதிய ஜனதா கட்சி பீகார்ல, மகாராஷ்டிராவில் இது போன்ற மாநிலங்கள்ல பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றா உடனே இந்த பப்பு ராகுல் பூந்தி என்ன சொல்லுவாப்புல, ஓட்டு மிஷின்ல பிரச்சனை இருக்கு, இது மாதிரி அங்க வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம மானம் ரோசம் எதுவுமே இல்லாம பேசுற பப்பு ராகுல் பூந்தி இப்ப மட்டும் எப்படி உங்க மேல கேரளா மக்கள் நம்பிக்கை வச்சுக்கிட்டாங்க, இது வச்சுட்டாங்க அப்படின்னு எப்படியா நீ பேசுற, எப்படி பேசுற? அப்ப கேரளாவில் நீ வெற்றி பெற்றா, தெலுங்கானால நீ வெற்றி பெற்றா அதெல்லாம் ஓட்டு திருட்டு கிடையாது, அதெல்லாம் நேர்மையா வர்ற ஓட்டு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றா மட்டும் அது ஓட்டு திருட்டு அப்படின்னு எப்படி ஒன்னாலும் இப்படி பேச முடியுது? எப்படியா உன்னால இப்படி பேச முடியுது? அது மட்டும் கிடையாதுங்க, இப்ப பப்பு ராகுல் பூந்தி சொல்லையில எங்களுடைய கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. யோ, மானங்கெட்ட திறமை ஏதாவது கேட்டுற போறேன். உங்களுடைய கூட்டணி அகில இந்திய அளவில் என்ன? இண்டி கூட்டணி. இண்டி கூட்டணியில் யார் யார் இருக்கா? உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலோ இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தாலி காங்கிரஸ், அது நீங்கள், மற்ற திமுக, இங்கே இருக்கின்ற சில்லற பசங்க எல்லா பேரும் இருக்கீங்க. ஆனால் கேரளாவில் மட்டும் இவனுங்க பிரிஞ்சு நிற்பாங்களாம். என்ன நாடகம் பாருங்க, என்ன நாடகம் பாருங்க. அதுலேயும் நிறைய இடத்துல நிறைய இடத்துல இந்த ரெண்டு பயலும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோட வெற்றியை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக வேலை பார்த்துருக்காங்க. திருவனந்தபுரத்தில் கூட பயங்கரமாக வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு சரித்திர வெற்றியை சரித்திர வெற்றியை வரலாற்று வெற்றியை பெற்றிருக்கு. இந்த வரலாற்று வெற்றிக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கு. கேரளாவோட மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் ராஜீவ் சந்திரசேகர், அவர் புதுசாக இப்பதான் மாநில தலைவராக பதவியேற்றாரு. பதவி ஏற்ற உடனே சுறுசுறுப்பான சுற்றுப்பயணங்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் கீழ்மட்டத்தில் இறங்கி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி அவங்கள துடிப்பாக செயல்படுத்த வச்சு, அது மட்டும் கிடையாது, இந்த தேர்தலில் தேர்தலில் நிற்கிறதுக்கு நிறைய பேருக்கு சீட்டு கொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய வயதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நாற்பதுக்கு கீழே தான் பெரும்பாலான வேட்பாளர்களை வந்து தேர்வு பண்ணாங்க. அது கூட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டுறோம் பாருங்க. பாலக்காடு பாலக்காடு நகராட்சியில ஒரு இளைஞன் உண்டியல் கம்யூனிஸ்டை பார்த்து சவால் விட்டுருக்காப்புல, கேளுங்க.
പാലക്കാട് നഗരസഭയിലെ പാലക്കാട് നഗരസഭയിലെ പത്ത് സീറ്റ് ഇവർ തികച്ചു പിടിച്ച സി പി എം പത്ത് സീറ്റ് സി പി എം തികച്ചു പിടിച്ച ഈ പരിപാടി ഞാൻ അവസാനിപ്പിക്കും.
അല്ല, ഇനി ഇനി അടുത്ത റൗണ്ടിൽ, അടുത്ത അടുത്ത റൗണ്ടിൽ വരാം. ശരി, ആർഷോ.
இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவ பத்து சீட்டு திகச்சு பிடிச்சா, அதாவது பத்து சீட்டு இவங்க வாங்கிட்டாங்கன்னா நான் அரசியலை விட்டே போறேன்யா, நான் அரசியலை விட்டே போறேன்யா அப்படின்னு அந்த காவி இளைஞர் படை, இளைஞர் சிங்கம் இன்னைக்கு பேசி அதே மாதிரி அவங்கள அதுக்குள்ளே அடக்கியிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. நான் இன்னொரு விஷயத்தை கூட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். தமிழகத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்கள், இந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன், அப்புறம் அப்படி இங்கே இருக்கின்ற இந்த உண்டியல் பசங்க, இந்த சு வெங்கடேசன் போன்ற பசங்க, அப்புறம் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, இவங்கெல்லாம் இந்த தேர்தலை பற்றி என்ன வந்து ஒரு பதிவை போட போகிறாங்க? உண்டியல் கம்யூனிஸ்ட் தோத்துருச்சு அப்படின்னு பதிவை போட போகிறாங்களா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் ரொம்ப நேரமாக காத்திருக்கேன். இது வரைக்கும் ஒரு பய கூட பதிவை போடலை. ஏன் அப்படின்னா, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி உத்தரப்பிரதேசத்தில் இருக்குல்ல, அங்கே அகிலேஷ் யாதவ் வெற்றி பெற்றிருந்தா உடனடியாக இவங்க வந்து கொந்தளிச்சு, பார்த்தீங்களா பாரதிய ஜனதா கட்சி அவ்வளோதான் போச்சு, அவ்வளோதான், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இங்கே இருக்கிற எல்லா பேரும் ஒரே மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கூட்டணியில் கூட்டணியிலன்னு சொல்ல முடியாது, ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு உண்டியல் கம்யூனிஸ்ட்டை, இந்த பக்கம் இத்தாலி காங்கிரஸை, எல்லாரையும் அறிவாலய கொத்தடிமைகளாக வச்சுக்கிட்டு திமுக என்ன பேச போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை திமுக பேசுனா எப்படி உருட்டுவாங்க, எந்த மாதிரி உருட்டுவாங்க அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.